ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 ரூபா நோட்டை பாருங்கள். இந்த 10 ரூபா நோட்டில் மட்டும் காந்தி தாத்தா படமே கிடையாது. இந்தியாவிலே காந்தி தாத்தா இல்லாமல் வந்திருக்க படம் இல்லாமல் வந்திருக்க ஒரே நோட்டு இந்த 10 ரூபா தான். பார்த்துக்கோங்க. இந்த மாடல் 10 ரூபாயில் காந்தி தாத்தா படம் எதுலேயுமே கிடையாது. இங்கே பாருங்க, இது ஃப்ரண்ட் சைடு. இப்போ பேக் சைடு நம்ம காமிக்கிறோம். பேக் சைட்லேயும் பாருங்கள், காந்தி தாத்தா படமே இல்லை. இங்கே பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்படி தூக்கி பார்த்தாலும் சரி, அந்த வெளிச்சத்தில் வச்சு பார்த்தாலும் சரி, காந்தி தாத்தா படம் இதில் வர்றதில்லை. காந்தி தாத்தா இல்லாத ஒரே ஒரு படம், ஒரே ஒரு நோட்டு இந்தியாவில் அச்சடிக்கப்பட்டு காந்தி தாத்தா இல்லாத, காந்தி படம் இல்லாத ஒரு நோட்டு 10 ரூபா நோட்டு. இதில் பார்த்தீங்கன்னா காந்தி படம் ஃப்ரண்ட் பேக்கு எதுலேயுமே காந்தி படம் இல்லை. இதே இப்படி மேலாமல் வச்சு பார்த்தாலும் இங்கே பாருங்க, இதுலேயும் பார்த்தாலும் காந்தி படம் இல்லை. பார்த்துக்கோங்க, படமே கிடையாது. காந்தி படம் இல்லாத 10 ரூபாய் நோட்டு. பார்த்துக்கோங்க, அவர் படம் இல்லாத 10 ரூபா நோட்டு. இந்தியாவில் அச்சடிக்கப்பட்டு காந்தி படம் இல்லாத 10 ரூபாய் நோட்டு. பார்த்துக்கோங்க. இவங்க கமாண்ட் என்னங்கிறத தெரிவிங்க.